ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ArunRanjani. இன்றைக்கி மீன் மார்க்கெட் போயிருந்தோம். மீன் மார்க்கெட்டில் என்னென்னா நகர மீனும் நண்டும் கிடந்துச்சு. இந்த அண்ணன்ட்ட தான் எப்போயுமே ரெகுலராக வாங்குவோம். அதோட அந்த அண்ணன் நகர மீனும் நண்டும் கொடுத்தாங்க, நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அண்ணன்ட்ட வாங்கினா எப்போயுமே தாராளமாக வாங்கலாம். இந்த அண்ணன்ட்ட தான் எப்போயும் வாங்குவோம். ராமேஸ்வரத்துலேருந்து மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. நறுக்கிறது பெரிய சிரமமாக இருக்கும் போலயே. நாங்கள் இப்படி தான் நண்டு க்ளீன் பண்ணுவோம். அவ்வளோதான். நண்டு க்ளீன் பண்ணுறது தான் செம்ம ஈஸி, மீன் நறுக்கிறத விட. நண்டு க்ளீன் பண்ணுறது ச மீன் கூட நறுக்கி, ஆனால் நண்டு க்ளீன் பண்ணுறது செம்ம ஈஸி. பொடி நண்டாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். க்ளீன் பண்ணிட்டு க்ளீன் பண்ணியாச்சு, ரெண்டுமே க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. மூணு தக்காளி, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு பெரிய வெங்காயம், ரெண்டும் சேர்த்து போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். புளி கரைச்சி வச்சுருக்கு. எங்கள் வீட்டு மிளகாப்பொடி, நாங்கள் வீட்டில் அரைக்கிற மிளகாப்பொடி போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். அவ்வளோதான். ஊற்றி தாளிக்கிறது தான் வேலை. அதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து வெந்தயமும் சீரகமும் போட்டிருக்கோம். அது நல்லா அப்படியே பொன்னிறமாக வந்தோன்னே வெங்காயம் வெங்காயம் வதங்கட்டும். ம் தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. வதங்கினோட புளியும் மிளகாப்பொடியும் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை ஊற்றுவோம். நாங்கள் புளிப்பாக தான் சாப்பிடுவோம் மீன் குழம்பு, அதனால் நாங்கள் புளி எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கோம். கொதிக்கட்டும். கொதிச்சதோட நல்லா கொதிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் மீன் போடணும். ஏன்னா நகர மீன் உடஞ்சிரும். தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் கொதிச்சிருச்சு நல்லா. மீனை போட்டுக்குவோம்.
ம் ஆனால் நகர மீன் குழம்பு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே லைட்டாக கொதிச்சதோட ஸ்டவ் அமர்த்திட்டு மூடி போட்டு மூடிடுவோம்.